பிரித்தானியாவில் குடியேற்ற சட்டங்கள் அங்கு வாழும் தமிழர்கள் பலருக்கு அச்ச நிலை ஏற்பட்டுள்ளதாக லண்டன் வாழ் இலங்கையர் ஒருவர் பிபிசி உலக சேவையிடம் தெரிவித்துள்ளார். பிரித்தானியாவில் அமலுக்கு வந்துள்ள கட்டுப்பாடுகளில் இலங்கை உட்பட பல நாடுகளை பாதிக்கும் பல கொள்கைகளை அறிமுகப்படுத்தப்பட்டுள்ளது. இந்த கொள்கைகள் ஏற்கனவே பிரித்தானியாவில் பணிபுரிபவர்களையும் எதிர்காலத்தில் மாணவர் அல்லது பணி விசாக்களில் செல்ல தயாராகி வருபவர்களையும் நேரடியாக பாதிக்கும். பிரித்தானியாவில் முன்வைக்கப்பட்ட கட்டுப்பாடுகள் இலங்கையர்களை எவ்வாறு பாதிக்கும் என லண்டனில் பணிபுரியும் ஊடகவியலாளர் ஒருவர் வெளிப்படுத்தியுள்ளார். இரண்டாயிரத்து இருபது முதல் இலங்கையிலிருந்து பல பராமரிப்பு ஊழியர்கள் பிரித்தானியாவுக்கு வருகை தந்துள்ளனர். இந்த புதிய கொள்கைகளின் கீழ் அந்த வேலைக்கு விசா வழங்குவதை நிறுத்த முடிவு செய்யப்பட்டுள்ளது. இனிமேல் யாரும் பராமரிப்பு பணியாளர்களாக இங்கு வர முடியாது. தற்போது மூன்று வருட விசா வைத்திருப்பவர்கள் அதை நீட்டிக்க முடியும். கூடுதலாக புதிய கொள்கைகள் நிரந்தர வதிவிடத்தையும் பாதிக்கும். நிரந்தர வதிவிடத்திற்கு விண்ணப்பிக்க பத்து ஆண்டுகளை காத்திருப்பவர்களை இது எவ்வாறு பாதிக்கும் என்பதுதான் இப்போது இங்குள்ள பிரச்சனையாகும். பல ஆண்டுகளாக வேலை விசாக்களில் இருப்பவர்கள் நிரந்தர வதிவிட செயல்பாட்டில் உள்ளனர். இது அவர்களை பாதிக்கவில்லை என்றால் அவர்கள் தங்க முடியும். புதிய விதிகள் பிரித்தானியாவில் வாழ்பவர்களை பாதிக்குமா என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அவ்வாறான பாதிப்புகளை ஏற்படுத்தினால் பல இலங்கையர்களுக்கு அது ஆபத்தாக மாறும். புதிய கொள்கைகள் காரணமாக பிரித்தானியாவில் வசிக்கும் இலங்கையர்கள் நிச்சயமற்ற சூழ்நிலையில் உள்ளனர். இந்த கொள்கைகளை பற்றி நான் சமூக ஊடகங்களில் எழுதுவதால் நிறைய பேர் என்னை தொடர்பு கொள்கிறார்கள். எதிர்காலத்தில் என்ன நடக்கும் என்று அவர்கள் பயப்படுகிறார்கள் என அவர் குறிப்பிட்டுள்ளார்.